எழுபத்தி ஒன்றாம் திருப்பாடல். ஹடயோகம் வேண்டாம், சிவயோகம் வேண்டும். உலகத்திலே உள்ள மக்கள் மதிக்க வேண்டும் என்பதற்காக நான் தண்ணீரில் நடப்பேன் என்று ஒருவன் பனிரண்டு ஆண்டுகள் கஷ்டப்பட்டு தண்ணீரில் நடக்க பழகிக் கொண்டான். பகவான் ராமகிருஷ்ணனிடத்திலே போனான். நான் தண்ணீரில் நடப்பேன், நடந்து காட்டினான். பகவான் சிரித்தார். இதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆயின? பனிரெண்டு ஆண்டுகள் ஆயின. அடப்பாவி, பனிரெண்டு ஆண்டுகளை வீணாக்கி விட்டாயே. ஓரணா கொடுத்தால் படகுக்காரன் கொண்டே விடுவானே, இதுக்கு பனிரெண்டு ஆண்டு வீணாகி விட்டதே. இந்த யோகம், இந்த சித்து, இதெல்லாம் வேண்டாம். நமக்கு சிவலோகம் வேண்டும், சிவயோகம் வேண்டும். அதுதான் இந்த பாடல். துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவைச் சுற்றி முறித்து அருத்தி உடம்பை ஒருக்கில் என்னாம் சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து முகம் ஆருடை குருநாதன் சொன்ன கருத்தை மனத்தில் இருத்துங் கண்டீர் முத்தி கைகண்டதே. உங்க கையில வந்து முத்தி செல்வம் காத்து கிடக்கும். என்ன செய்யக்கூடாது? துருத்தின்னா இந்த தோலால் செய்யப்பட்ட துருத்தி காற்ற உள்ள வாங்கி வச்சு வெளிவிடும். இந்த கும்பகம் பண்றதுன்னு பேரு. அதாவது மூச்சை இழுத்து உள்ள வைக்கிறது.